ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஸ்கூல் ஃபஸ்ட்டு டே. பொண்ணு பயங்கர ஹாப்பி, ஸ்கூல் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மீட் பண்ண போகிறோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாப்பி. பட் பையன் ஆஸ் யூஷுவல் அவன் எப்போதும் அழுமூஞ்சி தான், அவனை கிளப்புறது பயங்கர கஷ்டம். இது எப்படி இருந்தாலும் எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்கூல் போயிட்டுருக்கும்போது இந்த சாட்டர்டே சண்டே லீவ் வர்றதே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்துட்டு அப்போ ஸ்கூல் போகிறாங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. பரவாயில்ல, இனி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பழகிக்கணும், நார்மல் ரொட்டீனுக்கு வந்துக்கணும். அதுக்கப்புறமா சும்மா சிம்பிளாக தான் வந்துட்டு பிள்ளைங்கள்ட்ட நான் எப்போதுமே மொதல் நாள் கேட்பேன், ஸ்கூலுக்கு என்ன கொண்டு போகிறீங்க, ஸ்நாக்ஸ் என்ன வேணும், லன்ச் என்ன வேணும்னு சொல்லிட்டு. அவங்க கேட்டது தான் எல்லாமே இன்றைக்கி. உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த இவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீட்டி நீட்டாக இருந்தால் தான் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு சுடு தண்ணியில் லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு அரிசி மாவு உப்பு போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதிக ப்ரோட்டீன் உள்ளதே வந்துட்டு இந்த பச்சை பயிறு தான். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு மற்ற பயிர் வகைகளை விட பச்சை பயிறு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் யூஸ்வலாக இந்த கட்லெட் அந்த மாதிரி தான் செஞ்சு தருவேன். அதில் வந்துட்டு சின்ன ஜீரகம், மிளகா, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அது வந்துட்டு நல்லா தண்ணி விடும், நம்ம எந்த அளவுக்கு மைய அரைக்கிறோமோ அதனால் கொஞ்சம் பயிராகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்துட்டு தோசை தவாவில் அந்த மாதிரி தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா எண்ணெயில் வடை மாதிரி கூட போட்டுக்கலாம். அதை எடுத்துகிட்டு இதுதான் வந்து ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறமா வந்துட்டு மாங்காய் வந்து கொஞ்சமாக வந்துட்டு சுகர் போட்டு செய்வோம்ல, அது வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். எண்ணெய், கடுகு, மாங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இறக்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ சுகர் போட்டு அந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இறக்கிடுறோம். அதுதான், இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக பிள்ளைங்க வந்து கேட்ட லஞ்சு தான் இது. ஃப்ரைட் ரைஸ் வந்து கேட்டிருந்தாங்க. யூஸ்வலாக நம்ம செய்வோம்ல, ஆனியன், அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸ் போட்டு லைட்டாக மிளகா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இறக்கிட்டு பெப்பர், அவ்வளோதான். அதில் அப்போ கொஞ்சமாக வேக வச்ச ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணியாச்சு. இது வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இதில் வந்துட்டு இந்த ரெண்டு கப் உள்ளே வந்துட்டு பிளாஸ்டிக், அதுக்கு மேலே சில்வர். இது வந்துட்டு ஒரு ரெண்டு கரண்டி கூட முழுசாக சாப்பாடு வைக்க முடியல. ஆனால் பார்க்க ரொம்ப பெருசாக, அது வீடியோக்கு வந்துட்டு அதை விட ரொம்ப நான் நேரில் பார்க்குறத விட வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருக்குது. நான் வச்சதே வந்துட்டு ரெண்டு கரண்டிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். அதுலேயே என் பொண்ணு பக்கத்தில் நின்றுட்டு அள்ளுங்க அள்ளுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு டென்ஷன் ஆகிட்டு, அதிகமாக இருந்தால் மிஸ்ஸு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காமிச்சிட்டு தான் அவங்க போய் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அதனால் அவளுக்கு ஒரே பயம், அதிகமாக இருக்குமோ அப்படின்னுட்டு அதை கம்மி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு அந்த பச்சை பயிறு கட்லெட் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சாச்சு.
ஸோ அப்படி தான் போச்சு. ஃபஸ்ட்டு டே ஓகேவாக தான் இருந்துச்சு. இவ்வளோ நாள் நம்மள கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறது அப்படியே நம்ம இஷ்டத்துக்கு இருந்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு நாலு மணிலேருந்து தூக்கமே வரல. எனக்கு தான் அப்படி இருக்குன்னு பார்த்தேன். என் பொண்ணோட ஃப்ரெண்டு அவங்க அம்மாவும் அக்கா தான் வேணும், அவங்களும் கால் பண்ணி தூக்கமே வரல நாலு மணிலேருந்து, பயம் எங்கே தூங்கிடுவோமோ, சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே மனநிலைமை வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு டே அப்படி தான் இருக்கும் போல். எங்கே தூங்கிட்டால் நமக்கு எல்லாம் எல்லாமே போச்சு, ஃப ஸ்கூல் போக முடியாது, அதுக்கப்புறம் பஸ்ஸை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் அஞ்சு மணிலேருந்து எழுந்து எழுந்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக பேக் பண்ணி பிள்ளைங்களெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. Okay, bye.